அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம பதினேழு ஏ ஏக்கருக்கான சைட்டு பார்க்க போகிறோங்க. பதினேழு ஏக்கருக்கான சைட்டில் முத கிணறு இது. கிணறு பாருங்கள், சுற்றி ச கரை கட்டி பக்காவாக இருக்குதுங்க. பதினேழு ஏக்கரில் பதினேழரை ஏக்கரில் நமக்கு ஒம்பது ஏக்கர் சவுக்குங்க. சவுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஸ்டேஜில் தான் இருக்குது. பாருங்கள், கம்ப்ளீட் ஸ்டேஜில் தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து சர்வீஸு, கிணறு எல்லா வசதியும் கொண்ட ஒரு பதினேழரை ஏக்கரா சை சைட்டு தாங்க இது. இதில் நம்மளுக்கு ஒன்பது ஏக்கரா வந்து சவுக்கு இருக்குங்க. அதுக்கு நம்ம இண்டிவிஜுவலாக மெட்டீரியல் வைக்கிறதுக்குன்னு ஒரு குடோனு நம்மளுக்கு நேராக தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஷெட்டு, இண்டிவிஜுவலாக மெட்டீரியல் எல்லாம் வைக்கிறதுக்கு. அதில் ஒம்பது ஏக்கரில் வந்து இப்போ சவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு கிட்டத்தட்ட. மீதி இருக்கிற எட்டரை ஏக்கரா வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு நெற்பயிராக இருக்குங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம உள்ளேருந்து வெளியே வரோம். ரோடு வந்து சைட்டு சுற்றி ரோடு தாங்க. நம்மளுக்கு வந்து சைட்டு சுற்றி ரோடு. இதுதான் அந்த ஷெட்டு பார்த்துங்க. பாருங்கள், அந்த லாஸ்ட்டு பவுண்ட்ரி லைன் சவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? அது வர நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜுங்க. அப்படியே பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்குது பார்த்தீங்களா? இதுலேருந்து அந்த லாஸ்ட்டு பனைமரம் வர சைட்டுங்க. அப்படியே இது லெஃப்ட்டு ரைட்டு ஃபுல்லாக நெல் பயிராக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்மளுக்கு வந்து ரோடு பாருங்கள். இப்போ நம்ம ரோடு வியூவில் சைட்டை பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு வந்து வழி தாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா இந்த சவுக்கு, இந்த சைடு நம்மளுக்கு நெற்பயிர். இது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து நெற்பயிர் தாங்க. இது இதுக்கு மேலே அது அந்த சைடு அந்த லாஸ்ட்டு அங்கே ஒரு பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா? அது வர நம்மளுக்கு வந்து சைட்டு வருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை ஏக்கரு. இது வந்து எட்டரை ஏக்கரு சைட்டு பாருங்கள். அப்படியே ரோடு பாருங்கள். ரோடு ஒட்டினாப்புலேயே நம்மளுக்கு வந்து அழகான சைட்டுங்க. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமாக வருதுங்க. சவுக்கு இருக்கிற பகுதி வந்து நஞ்சையாகவும், இந்த நெற்களை நெற்பயிரெலாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புஞ்சையில் வருதுங்க. சைட்டு வந்து ரெட் சாயில் மண் இருக்குது, கரிசல் மண்ணும் இருக்குது. இதில் அருமையான சைட்டுங்க. இது வர நம்மளுக்கு பனைமரம் வர வந்து சைட்டு முடியுதுங்க. இந்த வியூவில் வந்து ஒரு வியூ பாருங்கள். அப்படியே க்ரீனிஷாக இருக்கிறது எல்லாமே நமக்கு சைட்டு தாங்க. பார்த்தீங்களா? பதினேழு ஏக்கரா. தேவைப்படுறவங்க வந்து கால் பண்ணுங்கள். நன்றி.